உலகத்திலேயே ஐக்கிய நாடுகள் சபையில வெற்றிகரமா தேர்தல் பிரச்சாரம் செய்த ஒரே தலைவர் பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷாபாஸ் ஷெரீஃபா தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக பொய்களையும் பொலிட்டிக்கல் அஜெண்டாவையும் அள்ளி தெளிச்சிருக்காரு ஐக்கிய நாடுகள் சபையில. அதை பத்தி விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஜெனரல் அசம்பிளி கூடுவது வழக்கம். இந்த ஜெனரல் அசம்பிளியில அந்த ஆண்டு உலகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து விவாதிப்பதும் வழக்கம். அந்த வகையில இந்த ஆண்டு இஸ்ரேல் பாலஸ்தீன் இரு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த மோதல், அந்த மோதலை மையப்படுத்தி ஜெனரல் அசம்பிளி கூட்டம் நடைபெற்றுட்டு வருது. இதுல பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் கலந்துகிட்டு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையில அவர் கக்குனது எல்லாமே இந்தியாவுக்கு எதிரான வன்மமும் பொய்களும் தான். அவர் சொல்றாரு, ஏற்கனவே அவர் வந்து இந்தியாவை எச்சரிச்சிருந்தாராம். என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு எதிராக எந்த ஒரு அக்ரஷன்லையும் இந்தியா ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டுச்சு அப்படின்னா பாகிஸ்தானினுடைய பதிலடி அப்படின்றது பயங்கர அக்ரெசிவா இருக்கும் அப்படின்னு அவர் எச்சரிச்சிருந்தாரா. அந்த எச்சரிக்கையை மீறி ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து இந்தியா நடத்திருச்சான். அதனால பாகிஸ்தான் வந்து ஹைலி ப்ரொஃபஷனலா அதுக்கு வந்து ரிட்டாலியேட் பண்ணி இந்தியாவை ஜெயிச்சிருச்சான் இப்படின்னு ஐக்கிய நாடுகள் சபையில அவர் பேசுறாரு. அவர் பேச பேச அவர் கூட்டிட்டு வந்திருந்த அல்லக்கைகள் அவருக்கு கைகளையும் தட்டி உற்சாகப்படுத்திட்டே இருக்காங்க. அந்த உற்சாகத்தை கேட்டு கேட்டு அவர் மேலும் நிறைய பொய்களை வந்து அவர் பரப்புறாரு. சொல்லும் போது சொல்றாரு, இந்தியாவினுடைய ஏழு போர் விமானங்களையும் அவர் வீழ்த்திட்டதா மாறு தட்டிக்கிட்டாரு. முன்னாடி இவரே தான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு, அஞ்சு போர் விமானங்களை வந்து நாங்க வீழ்த்திட்டோன்னு. இந்த முறை அது வந்து ஏழு ஆயிடுச்சு. ஸோ உண்மையா இருந்தா தானே கணக்கும் சரியா வரும். வாய்க்கு வந்து சொன்னா ஒவ்வொரு வீடியோலையும் அவர் ஒவ்வொரு எண்ணிக்கையை தானே சொல்ல முடியும். அந்த வகையில இந்த முறை அவர் வந்து ஏழு விமானங்களை வீழ்த்திட்டதா மார்த்தட்டிக்கிட்டாரு. கடைசியா அவர் என்ன சொல்லி முடிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஸோ நாங்க வந்து பெருந்தன்மையா தான் இருந்தோம், நாங்க வந்து பெருந்தன்மையா இந்த போர்ல ஜெயிச்சாலும் சீஸ் ஃபயரை வந்து ஏத்துக்கிட்டோம். ஆனா வந்து இந்தியா பாருங்க, அவங்க வந்து இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. சிந்து நதி நீரை மட்டும் இந்தியா வந்து எங்களுக்கு தரல அப்படின்னு சொன்னா அது போர் பிரகடனமாக தான் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு திரும்பவும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்து இந்தியாவுக்கு எதிரான தன்னுடைய உரையை வந்து அவர் கம்ப்ளீட் பண்றாரு. ஸோ இதுக்கு இந்தியா கொடுத்த பதிலடி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்தியா வந்து ரொம்ப அலட்டிக்கவே இல்லை. நம்முடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இந்த ஜெனரல் அசம்பிளியில இருப்பாங்க. அவர்களே பாகிஸ்தான் பிரதமர் சொன்ன அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் சரியான பதிலடியை கொடுத்திருக்காங்க. முதல்ல பாகிஸ்தான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சொல்லப்போனா நாங்களே வந்து இந்தியா கிட்ட ஒரு இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் நியூட்ரலா ஒன்று இங்க வச்சுக்கலாம்னு சொன்னோம், அது இந்தியா தான் கேட்கல அப்படின்னு சொன்னாரு. ஆனா இதே பாகிஸ்தான் தான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த யூஎன்ல பாஸ் பண்ணப்பட்ட ஒரு ரெசல்யூஷன், அது என்ன ரெசல்யூஷன் அப்படின்னு சொன்னா ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை மையமா வைத்து இயங்கக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பு தான் பெஹல்காம்ல தாக்குதல் நடத்துச்சு. அதை வந்து பயங்கரவாத அமைப்புன்னு சர்வதேச அளவுல அங்கீகரிக்கிறதுக்காக ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணப்பட்டுச்சு. அதற்கு எதிராக வாக்களித்த நாடு இதே பாகிஸ்தான் தான். இதை வந்து தெளிவா இந்த பதிலடியில இந்திய தரப்பினர் முன் வச்சிருக்காங்க. அதே போல ஒசாமா பின்லேடனை பத்து ஆண்டுகளா மறைச்சு வச்சிருந்த நாடு இதே பாகிஸ்தான் தான். ஒசாமா பின்லேடனுக்கு அடைக்கலம் கொடுத்துக்கிட்டே இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட சேர்ந்து வார் அகெயின்ஸ்ட் டெரரிசம்னு முழங்கினதும் இதே பாகிஸ்தான் தான் அப்படின்னு இந்தியா பதிலடியில சொல்லியிருக்கு. மேலும் சொல்லும்போது பாகிஸ்தானினுடைய மினிஸ்டர்ஸே பாகிஸ்தானை மையமா வச்சு டெரர் கேம்ப்ஸ் இயங்குறத முன்னாடி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான வாதத்தையும் முன் வச்சாங்க. தொடர்ந்து பாகிஸ்தான் சொல்லுச்சு இல்லையா, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க வந்து இந்தியாவை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு. அதற்கு வந்து இந்தியா என்ன பதிலடி கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னா, பஹவல்பூர்லயும் முரிட்கேலையும் நூத்து கணக்குல டெரரிஸ்ட் வந்து கொல்லப்பட்டாங்க. அப்படி கொல்லப்பட்ட டெரரிஸ்டுக்கு இறுதி சடங்கு நடந்துச்சு. அந்த இறுதி சடங்குல பாகிஸ்தானினுடைய ராணுவ அதிகாரிகளும் கலந்து கொண்டாங்க. மேலும் பதினோரு விமான படைத்தளங்கள் முற்றிலுமா அடித்து நொறுக்கப்பட்டுச்சு. இதற்கான ஆதாரங்களும் சமூக வலைதளங்கள்லயே வெளியாகி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் இந்திய தரப்பினர் வந்து முன் வச்சாங்க. கடைசியா சொல்லும்போது மே ஒன்பதாம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியா கிட்ட அடி வாங்கிட்டு இருந்தது. பத்தாம் தேதி, அதாவது அடி வாங்கினதுக்கு அடுத்த நாள் பாகிஸ்தான் தான் எங்க கிட்ட சீஸ் ஃபயர் கேட்டாங்க. அதற்கு பிறகுதான் நாங்க சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டோம். ஆஹ் இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனையில எந்த ஒரு மூன்றாவது நாட்டின் தலையீட்டையும் நாங்க அனுமதிச்சதே கிடையாது. அது எங்களோட பாலிசியே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் தெளிவா இந்தியா வந்து சொல்லியிருக்கு. இதை வந்து யாருக்காக சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கா இந்த விஷயத்துல தலையிடலை அப்படின்றத தான் மறைமுகமா இந்தியா இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கு. ஸோ இறுதியா அவங்க சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவோட அமைதியை தான் பாகிஸ்தான் விரும்புதுன்னு ஷாபாஸ் ஷெரீப் சொல்றாரு. அது உண்மை அப்படின்னா உடனடியா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அனைத்து டெரர் கேம்ப்ஸையும் மூடணும். அது மட்டும் இல்ல, இந்தியா எந்தெந்த பயங்கரவாதிகளின் பட்டியலை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கோ அந்த பட்டியலில் இருக்கிற அனைத்து பயங்கரவாதிகளையும் இந்தியாவிடம் பாகிஸ்தான் ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைச்சாதான் அமைதி அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு பஞ்ச் கொடுத்துருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பாகிஸ்தான் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் சிந்து நதி நீர் அவர்களுக்கு வழங்கப்படாது அப்படின்றத தான் இந்தியா தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு.